நம்ம இந்த திராட்சைக்கு வேப்பம் புண்ணாக்கையும் கடலை புண்ணாக்கையும் ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் உரமாக, இயற்கை உரமாக. அரை கிலோ வேப்ப புண்ணாக்கையும் கடலை புண்ணாக்கையும் 1 லிட்டர் தண்ணியில் ஊற போட்டு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து ஒவ்வொரு கப்பாக ஒவ்வொரு திராட்சைக்கும் ஊற்ற போகிறோம். இதில் 2 திராட்சை செடி இருக்கிறதுனால நாங்கள் வந்து 2 கப்பு ஊற்றுறோம். இதை வந்து நம்ம மண் போட்டு மூடணும்னு கூட அவசியம் இல்லை, அப்படியே ஓப்பனாகவே கிடந்தாலே போதும். இதில் சொட்டு நீர் பாசனம் தண்ணி பாயிறதுனால டைரெக்டாக அந்த தண்ணி வந்து இந்த உரத்தில் படும்போது, இந்த இயற்கை உரத்தில் படும்போது அதோட சத்து எல்லாமே மண்ணில் இறங்கிரும். ஸோ அதனால் நம்ம வந்து இதை வந்து மண் போட்டு மூடணும்னு அவசியம் இல்லை. நம்ம மண்புழு உரம் போட போகிறோம். இதில் வந்து ஒவ்வொரு கப்பாக நம்ம ஒவ்வொரு செடிக்கு போட போகிறோம். இது வந்து லைட்டாக மழையில் ஈரம் பட்டதுனால கட்டி பிடிச்சி போய் இருக்குது, இல்லைன்னா உதிர்ந்துருக்கும். வாங்க நம்ம எல்லா செடிக்குமே ஒவ்வொரு கப்பு போடலாம்.
க்ளோஸ்அப்பில் எடுக்க வேண்டாம்.
இந்த வெர்மி கம்போஸ்டான இந்த மண்புழு உரத்தையும் நம்ம அப்படி மேலே போட்டுருவோம். இதோட சத்தும் கீழே இறங்கிரும். தண்ணி பாயும்போது இதோட சத்தும் எல்லா அந்த 2 திராட்சை செடிக்குமே கிடச்சிரும்.